நண்பர்களே, வணக்கம். சர்வதேச அரசியலிலும் இராணுவத்திலும் சில சமயங்களில் நடக்கும் எதிர்பாராத சம்பவங்கள் ஒரு நாட்டின் தலைவிதியையே மாற்றும் சக்தி கொண்டவை. அப்படி ஒரு சம்பவம்தான் சமீபத்தில் இந்திய பாகிஸ்தான் எல்லையில் நடந்ததாக செய்திகள் வெளியாகி வருகின்றன. பாகிஸ்தான் பயன்படுத்திய சீனாவின் அதிநவீன ஏவுகணை ஒன்றின் முக்கிய பாகங்கள் இந்திய எல்லைக்குள் விழுந்துள்ளதாக பாதுகாப்பு வட்டாரங்களில் ஒரு பரபரப்பான பேச்சு அடிபடுகிறது. இது உண்மை என்றால் பாகிஸ்தானின் நெருங்கிய நண்பனான சீனா தனது மிக முக்கியமான இராணுவ ரகசியங்களில் ஒன்றை இந்தியாவிடம் தாரை வார்த்தது போலாகிவிடும். வெறும் ஏவுகணை பாகங்கள்தானே, அதனால் என்ன ஆகிவிடப் போகிறது என்று நாம் சாதாரணமாக நினைக்கலாம். ஆனால் இந்த சம்பவம் உண்மையெனில் தெற்காசியாவின் இராணுவ சமநிலையையே மாற்றக்கூடிய ஒரு திருப்புமுனையாக இது அமையக்கூடும். வாருங்கள், இதன் பின்னணியில் இருக்கும் தகவல்களையும் இது இந்தியாவுக்கு எப்படி ஒரு மறைமுக ஆயுதமாக மாற வாய்ப்புள்ளது என்பதையும் விரிவாக பார்ப்போம். 1. இரும்பை விட வலிமையான நட்பு. இந்த நிகழ்வின் முழு தாக்கத்தையும் நாம் புரிந்து கொள்வதற்கு முன் சீனாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான உறவை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இது வெறும் அண்டை நாட்டு நட்பு அல்ல, அவர்களே இதை அனைத்து காலநிலைகளுக்கும் ஏற்ற மூலோபாய கூட்டாண்மை என்றுதான் வர்ணிக்கிறார்கள். சுருக்கமாகச் சொன்னால், இரும்பை விட வலிமையான ஒரு நட்பு இது என்பது அவர்களின் வாதம். இந்த உறவின் மிக முக்கிய அங்கம் இராணுவ ஒத்துழைப்புதான். பல ஆண்டுகளாக பாகிஸ்தானின் இராணுவ தேவைகளில் பெரும்பான்மையை பூர்த்தி செய்வது சீனாதான். நீர்மூழ்கிக் கப்பல்கள், போர்க்கப்பல்கள், போர் விமானங்கள் என பட்டியல் நீளும். இதில் மிக முக்கியமானது பாகிஸ்தான் விமானப்படையின் முதுகெலும்பாக கருதப்படும் JF-17 Thunder போர் விமானம். இது சீனா மற்றும் பாகிஸ்தானின் கூட்டு தயாரிப்பு. ஆனால் ஒரு விமானம் மட்டும் போதாது, அதற்கு சக்தி வாய்ந்த ஆயுதங்கள் வேண்டும். அந்த ஆயுதங்களையும் வழங்குவது சீனாதான். சீனா தனது நட்பு நாடு என்ற பெயரில் நவீன ஆயுதங்களை பாகிஸ்தானுக்கு வழங்கி வருகிறது. இதற்கு பின்னால் ஒரு பெரிய புவிசார் அரசியல் கணக்கும் இருக்கிறது. இந்தியாவை இந்த பிராந்தியத்திற்குள் கட்டுப்படுத்துவதும் தன் செல்வாக்கை அதிகரிப்பதும் சீனாவின் திட்டம். இதற்கு பாகிஸ்தானை ஒரு கருவியாக சீனா பயன்படுத்துகிறது. சீனா பாகிஸ்தான் பொருளாதார வழித்தடம் CPEC என்ற பெயரில் பல்லாயிரக்கணக்கான கோடிகளை பாகிஸ்தானில் முதலீடு செய்வதும் இதற்காகத்தான். சமீபத்தில் சீனா தனது விமானப்படைக்காக உருவாக்கிய PL-15 என்ற அதிநவீன ஏவுகணையின் ஏற்றுமதி மாடலான PL-15 ஏவுகணைகளை பாகிஸ்தானுக்கு வழங்கியது.
இது சாதாரண ஏவுகணை அல்ல, இது ஒரு BVR, அதாவது கண்ணுக்கு தெரியாத தூரத்தில் பியாண்ட் விஷுவல் ரேஞ்ச் உள்ள இலக்குகளை தாக்கி அழிக்கும் திறன் கொண்டது. சுமார் 200 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள எதிரி விமானங்களை இது தாக்கும் திறன் கொண்டது என்று சொல்லப்படுகிறது. இது இந்திய விமானப்படையின் ரஃபேல் விமானங்களில் உள்ள மீட்டியோர் ஏவுகணைக்கு போட்டியாக கருதப்படுகிறது. இந்த ஏவுகணையைக் கொண்டு இந்திய விமானப்படைக்கு ஒரு பெரிய சவாலை உருவாக்கலாம் என்பது பாகிஸ்தான் மற்றும் சீனாவின் கணக்காக இருந்தது. இந்த நட்பும் இந்த ஆயுதமும் தான் சமீபத்திய நிகழ்வுகளுக்கு களம் அமைத்துக் கொடுத்தது. 2. எதிர்பாராத ஒரு திருப்பம். சமீபத்தில் இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே எல்லையில் பதற்றம் அதிகரித்த போது இரு நாட்டு விமானப்படைகளும் வான்பரப்பில் நேருக்கு நேர் சந்தித்தன. இந்த மோதலின் போதுதான் பாகிஸ்தான் தனது புதிய துருப்புச் சீட்டான சீன தயாரிப்பு PL-15 ஏவுகணைகளை பயன்படுத்தியதாகச் சொல்லப்படுகிறது. பாகிஸ்தானிய JF-17 போர் விமானங்கள் இந்திய விமானங்களை நோக்கி இந்த நீண்ட தூர ஏவுகணைகளை ஏவியதாக செய்திகள் வெளியாகின. சீனாவின் தொழில்நுட்பத்தின் மீது நம்பிக்கை வைத்து அவர்கள் இந்த தாக்குதலை தொடுத்திருக்கலாம். ஆனால் பாகிஸ்தான் ஏவிய சில ஏவுகணைகளை இந்தியாவின் வான் பாதுகாப்பு அமைப்புகள் தடுத்தழித்ததாக தெரிகிறது. இவை எல்லாவற்றையும் விட முக்கியமான சம்பவம் இந்திய எல்லைக்குள் நிகழ்ந்தது. அங்கே பாகிஸ்தான் விமானம் ஏவிய PL-15 ஏவுகணையின் சிதைவுகள் மற்றும் முக்கிய பாகங்கள் வெடித்துச் சிதறாமல் பெருமளவு சேதமின்றி இந்திய பகுதியில் விழுந்து கிடந்ததாக நம்பத்தகுந்த வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. பொதுவாக இது போன்ற அதிநவீன ஏவுகணைகள் தங்கள் இலக்கை தவறவிட்டால் அல்லது இடைமறிக்கப்பட்டால் எதிரியின் கைகளில் தொழில்நுட்பம் சிக்கிவிடக் கூடாது என்பதற்காக தானாகவே வெடித்து அழித்துக் கொள்ளும் ஒரு பொறிமுறையைக் கொண்டிருக்கும். ஆனால் இந்த குறிப்பிட்ட ஏவுகணையில் அந்த சுய அழிப்பு பொறிமுறை சரியாக செயல்படவில்லையா அல்லது அது தோல்வியடைந்துவிட்டதா என்பது சீனாவின் உற்பத்தி தரம் மீது கேள்வியை எழுப்புகிறது. இந்திய இராணுவம் அந்த பாகங்களை மிக கவனமாக மீட்டதாக கூறப்படுகிறது. இந்தச் செய்தி இஸ்லாமாபாத் மற்றும் பீஜிங்கில் நிச்சயம் ஒருவித சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கும். சீனாவின் அதிநவீன இராணுவ ரகசியம் இப்போது அதன் முக்கிய போட்டியாளரான இந்தியாவின் கைகளில் சிக்கியிருக்கலாம். இது வெறும் இரும்பு துண்டுகள் அல்ல, இது சீனாவின் பல ஆண்டுகால ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டின் முடிவுகள். இந்த ஒரு நிகழ்வு சீனாவின் இராணுவ ஏற்றுமதி சந்தையின் நம்பகத்தன்மைக்கு ஒரு கேள்வியை எழுப்பியுள்ளது. 3. இந்தியாவுக்கு கிடைத்த ஜாக்பாட். இந்தியாவுக்கு கிடைத்ததாக கூறப்படும் இந்த வாய்ப்பை ஒரு தொழில்நுட்ப புதையல் என்றுதான் இராணுவ ஆய்வாளர்கள் கருதுகின்றனர். மீட்கப்பட்ட ஏவுகணை பாகங்கள் உடனடியாக இந்தியாவின் பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பான வின் ஆய்வகங்களுக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கும்.
அங்கே இந்தியாவின் தலைசிறந்த விஞ்ஞானிகள் ரிவர்ஸ் இன்ஜினியரிங் என்ற முக்கியமான பணியை தொடங்கியிருக்க வாய்ப்புள்ளது. ரிவர்ஸ் இன்ஜினியரிங் என்றால் ஒரு பொருளை பிரித்து ஆராய்ந்து அது எப்படி செயல்படுகிறது, அதன் தொழில்நுட்பம் என்ன என்பதை புரிந்து கொண்டு அதே போன்ற அல்லது அதைவிட சிறந்த ஒன்றை உருவாக்குவது. PL-15 விஷயத்தில் இந்திய விஞ்ஞானிகளுக்கு அதன் முக்கிய பாகங்கள் சேதமின்றி கிடைத்திருந்தால் அது ஒரு ஜாக்பாட் தான். முதலாவதாக இந்த ஏவுகணையின் வழிகாட்டி அமைப்பு, கைடன்ஸ் சிஸ்டம். இதில் மிகவும் சக்தி வாய்ந்த AESA, active electronically scanned array radar seeker உள்ளது. இதுதான் ஏவுகணையின் மூளையாக செயல்பட்டு எதிரி விமானத்தை துல்லியமாக தேடிக் கண்டறிந்து தாக்கும். இந்த ரேடாரின் தொழில்நுட்பத்தை ஆய்வு செய்வதன் மூலம் எதிர்காலத்தில் சீன ஏவுகணைகளை எப்படி எளிதாக ஜாம் செய்வது, எப்படி திசை திருப்புவது என்பதற்கான வழிகளை இந்தியாவால் உருவாக்க முடியும். இரண்டாவதாக அதன் டூயல் பல்ஸ் ராக்கெட் மோட்டார். இது ஒரு நவீன தொழில்நுட்பம். சாதாரண ஏவுகணைகள் ஏவப்பட்டதும் மொத்த எரிபொருளையும் ஒரே நேரத்தில் பயன்படுத்தி இலக்கை நோக்கிச் செல்லும். ஆனால் இந்த டூயல் பல்ஸ் மோட்டார் எரிபொருளை இரண்டு கட்டங்களாக பயன்படுத்தும். இதனால் இலக்கை நெருங்கும் இறுதி நேரத்தில் கூட ஏவுகணை அதிவேகத்துடன் பாய்ந்து எதிரி விமானம் தப்பிக்க வாய்ப்பளிக்காது. இந்த தொழில்நுட்பத்தை புரிந்து கொள்வது இந்தியாவின் சொந்த ஏவுகணை திட்டமான அஸ்திராவிற்கு ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக அமையும். தற்போது உருவாக்கத்தில் இருக்கும் அஸ்திரா மார்க் -2 மற்றும் மார்க் -3 ஏவுகணைகளின் செயல்திறனை பல மடங்கு அதிகரிக்க இந்த ஆராய்ச்சி உதவும். உலகின் தலைசிறந்த ஏவுகணைகளில் ஒன்றின் தொழில்நுட்பத்தை நேரடியாக ஆய்வு செய்யும் இந்த வாய்ப்பு இந்தியாவின் பாதுகாப்பு ஆராய்ச்சிப் பணிகளை பல ஆண்டுகள் முன்னோக்கிக் கொண்டு செல்லும். இது மட்டுமல்ல, இந்த ஏவுகணையின் டேட்டா லிங்க், அதன் உலோக கலவை என ஒவ்வொரு அம்சமும் இந்திய விஞ்ஞானிகளுக்கு ஒரு திறந்த புத்தகம் போல ஆகியுள்ளது. 4. சீனாவின் தலைவலி. ஒருபுறம் இந்தியாவுக்கு இது ஒரு பொன்னான வாய்ப்பாக இருக்க, மறுபுறம் சீனாவிற்கு இது ஒரு பெரிய தலைவலியாக மாறியுள்ளது. ஒரு நாட்டின் இராணுவ பலம் என்பது அதன் ஆயுதங்களின் எண்ணிக்கையில் மட்டும் இல்லை, அதன் தொழில்நுட்பத்தின் ரகசியத்தில்தான் உள்ளது. இப்போது சீனாவின் மிக முக்கியமான வான்வழித் தாக்குதல் ஆயுதத்தின் ரகசியங்கள் அதன் பிராந்திய போட்டியாளரான இந்தியாவின் கைகளுக்கு சென்றிருக்கலாம் என்ற செய்தி சீனாவுக்கு பெரும் பின்னடைவாகும். முதலாவதாக இராணுவ ரீதியான தாக்கம். PL-15 ஏவுகணையைக் கொண்டு வான்பரப்பில் தங்களுக்கு ஒரு மேலாதிக்கம் இருப்பதாக சீனா நம்பியது. ஆனால் இப்போது இந்தியா இந்த ஏவுகணையின் தொழில்நுட்பத்தை ஆராய்ந்துவிட்டால் அதற்கெதிரான மிக துல்லியமான தடுப்பு முறைகளை, கவுண்டர் மெஷர்ஸ், உருவாக்கிவிடும்.
இது இந்திய சீன எல்லையில் வான்வெளி சமநிலையை இந்தியாவுக்கு சாதகமாக மாற்றும். இரண்டாவதாக, பொருளாதார தாக்கம். சீனா உலகின் மிகப்பெரிய ஆயுத ஏற்றுமதியாளர்களில் ஒன்றாக மாற கனவு காண்கிறது. ஆனால் அதன் அதிநவீன ஏவுகணை போர்க்களத்தில் பயன்படுத்தப்பட்ட போதே அதன் முக்கிய பாகங்கள் எதிரியின் கைகளில் சிக்கியுள்ளது என்ற செய்தி சர்வதேச ஆயுதச் சந்தையில் சீனாவின் நம்பகத்தன்மை மீது சந்தேகத்தை ஏற்படுத்தும். இந்தச் சம்பவத்தால் சீனாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான உறவில் கூட ஒரு சிறிய விரிசல் ஏற்பட வாய்ப்புள்ளது. மூன்றாவதாக, தொழில்நுட்ப ரீதியான பின்னடைவு. தனது ரகசியம் அம்பலமாகிவிட்டதால் சீனா இப்போது தனது PL-15 மற்றும் அது தொடர்பான ஏவுகணைகளின் வடிவமைப்பை மேம்படுத்த வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்படலாம். இது பல ஆண்டுகள் பிடிக்கும் ஒரு செலவு பிடிக்கும் செயல். அதுவரை அதன் விமானப்படை ஒருவித பலவீனத்துடனே செயல்பட வேண்டியிருக்கும். சுருக்கமாகச் சொன்னால், பாகிஸ்தானின் செயல்பாடு சீனாவிற்கு ஒரு பெரிய பின்னடைவை ஏற்படுத்தியுள்ளது. நண்பர்களே, இந்த நிகழ்வைப் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? பாகிஸ்தான் பயன்படுத்திய ஏவுகணை பாகங்கள் இந்தியாவுக்கு கிடைத்தது உண்மையிலேயே ஒரு வரப்பிரசாதமா? இந்த தொழில்நுட்ப அறிவு இந்தியாவின் தற்காப்பு திறனை எந்த அளவுக்கு வலுப்படுத்தும்? உங்கள் கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இதுபோன்ற ஆழமான இராணுவ மற்றும் சர்வதேச உறவுகள் குறித்த ஆய்வுகளை நீங்கள் தொடர்ந்து பார்க்க விரும்பினால் மறக்காமல் நமது சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். புவிசார் அரசியலில் ஒரு புதிய அத்தியாயம். இறுதியாக நாம் ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைய போர்கள் தொழில்நுட்பம், தகவல் மற்றும் உளவு ஆகியவற்றை பொறுத்தே அமைகின்றன. அந்த வகையில் இந்தியாவிற்கு கிடைத்திருக்கும் இந்த சீன ஏவுகணை தொழில்நுட்பம் வெறும் இரும்பு துண்டுகள் அல்ல, அது ஒரு தகவல் சுரங்கம். பாகிஸ்தானின் ஒரு செயல் எதிர்பாராத விதமாக இந்தியாவிற்கு ஒரு பெரும் பலத்தை அளித்திருக்கலாம். இது இந்தியாவின் ஆத்மநிர்பர் பாரத் மற்றும் உள்நாட்டு பாதுகாப்பு உற்பத்தி திட்டங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஊக்கத்தை கொடுக்கும். இனி இந்தியா சீன ஆயுதங்களைக் கண்டு அஞ்சாமல் அவற்றை எப்படி எதிர்கொள்வது என்ற தெளிவான வழிகாட்டுதலுடன் செயல்பட முடியும். இந்த சம்பவம் புவிசார் அரசியலில் நட்பும் பகைமையும் எவ்வளவு எளிதில் இடம் மாறும் என்பதைக் காட்டுகிறது. ஒருபுறம் பாகிஸ்தான் மற்றும் சீனா தர்மசங்கடத்தில் நிற்க, மறுபுறம் இந்தியா அமைதியாக தனது தொழில்நுட்பத் திறனை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் சென்று ஒரு உண்மையான உலகளாவிய சக்தியாக உருவெடுத்து வருகிறது.